இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் பிற்பகல் செய்திகளை வழங்குவதற்காக மோனிஷா. முக்கிய செய்திகள். தேமுதிக மாவட்ட செயலாளரை சட்டத்திற்கு புறம்பாக தாக்கிய ASP Abhinav மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நாகர்கோவிலில் நடைபெற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தல். ஆளும் கட்சியினரின் ஏவல் துறையாக மாறிவிட்டதால் காவல்துறை தமது மதிப்பை இழந்துவிட்டது. நாகர்கோவிலில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் விமர்சனம். மோசடி புகார் தொடர்பாக அமைச்சர் காமராஜ் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. அமைச்சர் காமராஜை கைது செய்ய வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தல். கட்சி தலைமைக்கு விசுவாசம் இல்லாமல் பணத்தை கொள்ளையடிப்பதிலேயே அதிமுக அமைச்சர்கள் குறியாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு. பொது தேர்தலுக்கு பிறகே உள்ளாட்சி தேர்தல். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆருடம். நாளை தொடங்குகிறது அக்னி வெயில். உள் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களில் கோடை மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். பதவி அதிகாரத்திற்கு அதிமுகவினர் போட்டியிடுவதால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது நடைபெறுவது நிலையான ஆட்சி இல்லை என்றார். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அதிமுகவினருக்குள் தற்போது போட்டிதான் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்ட அவர், அவர்களின் இதுபோன்ற செயல்பாட்டால் மக்கள் நலத்திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசியல் நிலவரம் எதுவுமே ஒரு ஸ்டேபிளா இல்லாம அன்ஸ்டேபிள் கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் எப்பயுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு. இது உட்கட்சி தேர்தல், அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை. பதவிக்கு தான் அங்க போட்டி நடந்துகிட்டே இருக்க ஒழிய மக்களுக்கோ நாட்டுக்கோ நல்லது நடக்கணும் அப்படின்னு யாரும் இல்லைன்றது தெளிவா தெரியும்.
அதிகார போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு அணி
விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை, கோடநாடு காவலாளி கொலை போன்றவற்றில் முடிவு என்ன என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக்கொண்டார். மது கடைகளுக்கு எதிராக பெண்கள், மாணவர்கள் போன்றோர் சாலையில் இறங்கி போராடும் நிலை தமிழகத்தில் நிலவுவதாக கூறிய அவர், எங்கும் லஞ்சம் ஊழல் அதிகரித்து விட்டதாக புகார் கூறினார். இவற்றை எதிர்த்து தைரியமாக செயல்பட முதல்வர் தேவை என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார்.
ரெய்டு பண்றாங்க, இல்லைன்னா கொலை நடக்குது போய் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாங்க. பட் ஏதாவது இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்காவது தீர்வு வந்திருக்கா? சரி, மினிஸ்டர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்ட் பண்ணாங்க, எல்லார் வீட்லயும் ரெய்ட் பண்ணாங்க. என்ன அங்க கண்டுபிடிச்சாங்க? அதை பத்தி ரெய்ட் பண்ணதோடைய ஃபைனல் என்ன அவங்க முடிவு மக்களுக்கு தெரிவிச்சாங்க? அது மாதிரி இன்னைக்கு கொலைகள் ஈஸியா நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் டெய்லி நம்ம பார்க்குறோம் கொலைகள். சரி, அதை யார் கொலை பண்ணா, எதுக்கு பண்ணா, அதை பத்தி தீர்வு எதுவுமே வர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி தான் நிலைப்பாடுகள் இருக்கு. நிச்சயமாக இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. சட்டம் ஒழுங்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இங்க கொண்டு வர வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு நல்ல ஸ்டேபிள் கவர்மெண்ட், லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு தைரியமான நேர்மையான ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு மிக அவசியம். அதற்கான நேரம் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு.
தமிழகத்தை 50 ஆண்டுகளாக ஆட்சி செய்த திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் காவிரி பிரச்சினை, மீனவர் பிரச்சினை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
வந்து நடந்துகிட்டு தாங்க இருக்கு. ராமேஸ்வரத்துல கூட நான் போயிருந்தேன், இப்ப கூட சமீபத்துல இறந்து போனாங்க. இதுதான் நான் சொல்றேன், இந்த 50 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு எதுக்குமே தீர்வு வரல. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கு. எல்லா பிரச்சனையும் நீங்க இப்ப கேக்குறீங்க, மீனவர் பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது, எல்லாமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், போதும். 50 ஆண்டு கால ரெண்டு திராவிட கட்சிகள், அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வச்சு ஒரு புதிய மாற்றம் இங்கு வரணும், புதிய அரசியல் வரணும், அது மக்களுக்கான ஆட்சியா இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய.
ஆளும் கட்சியினரின் ஏவல் துறையாக மாறிவிட்ட காவல்துறை தமது மதிப்பை இழந்துவிட்டதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெகநாதனை சட்டத்திற்கு புறம்பாக போலீசார் கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காவல்துறையினரின் அடக்குமுறையை கண்டித்தும் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ASP அபினவின் அராஜக செயலை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் டாஸ்மாக் கடையை மூடக்கோரியும் தண்ணீர் பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தியும் தேமுதிகவினர் முழக்கங்களை எழுப்பினர்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் தலைவர் கேப்டன் ஆணைக்கிணங்க. தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் தலைவர் கேப்டன் ஆணைக்கிணங்க. அன்னி தலைமையில் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம். காவல்துறையை, காவல்துறையை, ஆளும் கட்சியின் ஏவல் துறையை, ஆளும் கட்சியின் ஏவல் துறையை, பொதுமக்களுக்காக போராடும், பொதுமக்களுக்காக போராடும், மாவட்ட செயலரை கைது செய்த காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 காவல்துறையை கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினரால் தமது கணவருக்கு நிகழ்ந்த துன்புறுத்தல்களையும் அவமானங்களையும் தேமுதிக மாவட்ட செயலாளர் ஜெகநாதனின் மனைவி மக்களிடத்தில் அப்போது எடுத்துரைத்தார்.
சட்ட ரீதியாக வீட்டுக்குள்ளே கதவை எல்லாம் அடித்து உடைத்து நுழைந்தது மட்டுமல்லாமல் பெட்ரூம் டோரை நான் இப்படி பிடித்துக் கொண்டு நிற்கிறேன். என்னை கீழே தள்ளிவிட்டு திடுதிப்பென எங்கள் பெட்ரூமுக்கு உள்ளே நுழைந்து கொண்டு எங்கள் பெட்டை சுற்றி ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் அதுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கூட வெட்கமே கிடையாம ஒரு பெட்ரூமுக்குள்ள எப்படி வந்து ஒரு இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு பெட்ரூமுக்குள்ளாடி ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் நுழைஞ்சு ஒரு அட்வொகேட்டை அரெஸ்ட் பண்றது இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டாத ஒரு சம்பவம். எதற்கெடுத்தாலும் போராட்டம் பண்ணுகிறாய், டாஸ்மாக்கு எதிராக போராடுகிறாய், இப்படியே கேட்டு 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 தரம் தாழ்ந்த வார்த்தைகளாலே அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி ஒரு வழியாக 10:30 மணி இருக்கும் எனக்கு தகவல் வருகிறது, அவரை வந்து பத்மநாபபுரம் கொண்டு வர்றாங்க அப்படின்னு. நானும் என் குழந்தையுமாக நாங்கள் ஜிஹெச்சுக்கு ஓடோடி செல்கிறோம். ஜிஹெச்சுக்கு போனப்ப சொல்றாங்க இப்பதான் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு ஓடுறோம். ஓடி போய் பார்த்தா அழுக்கு துணியோட, எப்போதுமே அவரு வெள்ளைங்குளையுமா வீட்டுல இருந்து கிளம்புறவர், அன்னைக்கு அப்படி ஒரு அழுக்கு துணியோட அலங்கோலமாக கோர்ட்ல மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தனக்கு நேர்ந்த இந்த அவமானங்களை, இந்த மனித உரிமை மீறல்களை அவர் விளக்கி கொண்டிருக்கிறார். இவரை இவ்வளவு அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி சொல்கிறாரா, இதை போய் நீ வெளியே சொன்னேன்னா உனக்கு இதுதான் இதோட கடைசி அப்படின்னு இப்படியெல்லாம் மிரட்டி மண்டியிட வைத்து, நான் இதை வெளியே போய் மீடியாக்கோ இல்லை வேறு கோர்ட்லயோ நான் இதை சொல்ல மாட்டேன் என்று சொல் சொல் என்று திரும்ப திரும்ப அடித்து அனுப்பியிருக்கிறான். எஸ்பி அபினவ் ஐபிஎஸ் அவர்களை நான் கேட்கிறேன், you are unfit for to be an IPS officer for India. உங்களுடைய காக்கி சட்டையை கலட்டி வைத்துவிட்டு உங்களுடைய ஐபிஎஸ் போஸ்டையும் ரிசைன் பண்ணிவிட்டு செல்லுங்கள். உங்களை போன்ற அதிகாரிகள் எங்களுடைய நாட்டிற்கு தேவையில்லை. உங்களை போன்ற இந்த மாதிரிப்பட்ட ரவுடித்தனம் பண்ணுகின்ற அதிகாரிகளால் நல்ல செயல்களை செய்கின்ற அதிகாரிகளுக்கும் கெட்ட பெயர்.
இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், கொலை கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்காத காவல்துறை தேமுதிக வழக்கறிஞரை சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்தது ஏன் என கேள்வி எழுப்பினார். ஆளும் கட்சியினரின் ஏவல் துறையாக மாறிவிட்ட காவல்துறை தமது மதிப்பை இழந்துவிட்டதாக அப்போது அவர் விமர்சித்துள்ளார்.
அவர் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு? மாவட்ட செயலாளர் தானே, வழக்கறிஞர் தானே, படிச்சவர் தானே. இந்த மாதிரி உங்க மேல ஒரு கேஸ் இருக்கு, நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன வரமாட்டாரா ஜெகநாதன்? எதையுமே அறிவிக்காம மிட் நைட் அவங்க பெட்ரூம் வரைக்கும் போய் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸோட போய் அரெஸ்ட் பண்ற அதிகாரத்தை உங்களுக்கு யார் முதல்ல கொடுத்தது? இன்னைக்கு நாடு புற கொலை, கொள்ளை, தீவிரவாதிகள், கற்பழிப்பு பண்றவன், செயின் ஸ்நாச் பண்றவெல்லாம் நாட்டுல நடந்துகிட்டு இருக்க ஒரு லாயர் இன்னைக்கு மக்கள் பிரச்சனைக்காக பேச வந்தவரை இன்னைக்கு நடுராத்திரியில் நீங்க போய் ஒரு தீவிரவாதியை போல கைது பண்றதுக்கான என்ன ரீசன் அப்படிங்கறத நிச்சயம் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை மிஸ்டர் அபினவுக்கு இந்த நேரத்துல நான் எச்சரிக்கையாவே சொல்றேன். யார் அந்த அபினவ்னு நான் விசாரிச்சேன். ஏஎஸ்பியாக டைரக்டா ஐபிஎஸ் முடிச்சுட்டு இன்னைக்கு ட்ரைனிங்க்கு வந்து முதல்ல வேலைக்கு சேர்ந்திருக்கார். ரொம்ப சோட்டா பச்சா போல இருக்குது. முதல் ட்ரைனிங்லயே நீ ரிமார்க் வாங்கிட்டே, நீ எஸ்பியா என்னத்தை கிழிக்க போற தமிழ்நாட்டுக்கு? நீ என்ன சட்டம் ஒழுங்க நீ காப்பாத்த போற? அபினவ்ன்ற யார் நீ? இன்னைக்கு ஒரு போலீஸ் அதிகாரினா எப்படி இருக்குன்றதுக்கு உதாரணமா வாழ்ந்தவர் நமது கேப்டன் மிஸ்டர் அபினவ் அவர்களே. ஐபிஎஸ் என்ன, இந்தியன் பீனல் கோட்ல நீ வந்து படிச்சுட்டு வந்திருக்கலாம். ஆனா கேப்டனுடைய படத்தை ஒரு 10 படத்தை எடுத்து பாரு, ஒரு போலீஸ் எப்படி இருக்கணுங்கிறத நீ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்க துறையிலேயே இருந்து ஒரு டிஎஸ்பி விஷ்ணு பிரியா இறந்துட்டாங்களே, இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா இறந்தது கொலையா தற்கொலையான்னு கூட கண்டுபிடிக்க முடியல உங்க டிபார்ட்மெண்டால. நீங்க என்ன செய்ய போறீங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டுன்ற கேள்வியை தான் இந்த நேரத்துல கேக்குது. இன்னைக்கு ஜெயலலிதாவின் மரணத்திலேயே மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அந்த அம்மாக்கு பிறகு எத்தனை பேர் டெய்லி நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். காவலாளி, கார் ஓட்டி யாரெல்லாம் திருடுறாங்க, இன்னைக்கு எல்லாரும் இறந்துகிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு கொலைக்கு இங்க தீர்வு கண்டாங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு இங்க முற்றுப்புள்ளி இருக்கா? ஏதாவது ஒரு ரெய்டு போறாங்க, அந்த ரெய்ட்ல என்ன கண்டுபிடிச்சாங்க ஏதாவது மக்களுக்கு சொல்றாங்களா? இந்த கொலை யார் பண்ணாங்க என்பதை மக்களுக்கு சொல்றாங்களா? அப்படி அப்படியே விட்டுற வேண்டியது. ஆனா ஒண்ணு மட்டும் உங்க முன்னாடி இப்ப சொல்றேன், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல பல பசுந்தோல் போர்த்திய புலிகள் இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க என்பது மட்டும் உறுதி. நல்ல மனிதர்கள் போல போர்வையில யாரெல்லாம் இந்த பிரச்சனைக்காக தூண்டி விட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இது போல எங்களுடைய மாவட்ட செயலாளரை கைது பண்ண வச்சிருக்கீங்கன்ற எல்லா புள்ளி விவரமும் இன்னைக்கு எங்க கையில இருக்கு.
காவல்துறை மீது மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கிறவர் கேப்டனும் நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறாங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் காவல்துறை தான். ஆனா இன்னைக்கு காவல்துறையினுடைய நிலைப்பாடு ஒன்னொன்னு நாம பாக்குறோம். ஆளுங்கட்சி நேவல் துறையாக மாறி கீழ்த்தரமாக உங்களை யார் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கூட மதிக்க கூட முடியாத அளவு ஒரு கீழ்த்தரமா நடந்துகிட்டு இருக்கீங்க. முந்தா நேரத்து மே டே ஃபங்க்ஷனுக்காக நானும் கேப்டனும் திருப்பூர் போயிருந்தேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு தொழிலாளர்கள் அத்தனை பேரும் பிரவுன் ஷர்ட் போட்டு ஸ்டேஜ்ல நின்னு பேசுறாங்க. போலீஸ் அராஜகத்தை பத்தி தான் முக்காவாசி பேர் அன்னைக்கு பேசினாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, நீங்க போட்டிருக்கிறதும் காக்கி சட்டை தான், அவங்க போட்டிருக்கிறதும் காக்கி சட்டை தான். நீங்க சம்பாதிக்கிறது உங்க சொந்த உழைப்புல சம்பாதிக்கிறீங்க. ஆனா அந்த காக்கி சட்டை போட்ட காவல்துறைக்கு மக்கள் வரி பணத்துல தான் இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வரி பணத்துல சம்பளத்தை வாங்கிக்கிட்டு இந்த மக்களுக்கே துரோகம் செய்யற ஒரு காவல்துறை நமக்கு தேவையா என்ற கேள்விதான் இந்த நேரத்துல கேட்கிறேன். காவல்துறை என்றால் மக்கள் நண்பன் என்றுதான் சொல்றாங்க. ஆனா நீங்க நண்பன் மாதிரியா இருக்கிறீங்க? எதிரி கூட போல இல்ல, துரோகிகள் போல இல்ல நடந்துக்கிறீங்க மக்கள் கிட்ட. மிஸ்டர் அபினவ் அவர்கள் நிச்சயமாக ஒண்ணு மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்றால் இதை நாங்க சும்மா விட மாட்டோம். ஒண்ணு இமீடியட்டா அவரை பணியிடை நீக்கம் செய்யணும். இல்ல இந்த இடத்துல இருந்து நிச்சயம் அதர் ஸ்டேட்டுக்கோ எந்த இடத்துக்கோ அவரை வேலை பணியிட மாற்றம் செய்யணும். அது வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எடுத்துக்கிட்ட இந்த பணியில நிச்சயம் ஓய்வு இல்லை. அதே போல ஜெகநாதருக்கும் அவர் மனைவி பிஸ்மிக்கும் சின்ன குழந்தைங்களை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். கேப்டன் ஆணை போட்டார், என் மாவட்ட செயலாளருக்கு மட்டும் கிடையாது, இனிமேல என் தொண்டன் மேல கை வச்சா கூட இனிமேல தமிழ்நாடு எப்படி இருக்கும் என்பதை இந்த நாட்டுக்கு நிரூபிக்கணும் நம்ம அப்படி. அதனால உறுதியாக சொல்றேன், இது தேன்கள் கூட கை வச்சா நிச்சயமாக இந்த தேன்கள் கொட்டியே தீரும் என்பதுல மாற்று கருத்துல. ஒரு கொடி எடுத்தா நைட்டோட நைட் அங்க 100 கொடி கட்டினதுதான் தேமுதிகவுடைய வரலாறு. அதனால இனி வரும் காலங்கள்ல தேமுதிக மேல கைய வைக்கணும்னால எவனா இருந்தாலும் யோசிக்கணும் அப்படிங்கறத உறுதியாக இந்த நேரத்துல சொல்றேன். நியாயத்துக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி, நியாயமாக மக்களுக்காக லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு போராடுற ஒரே கட்சி இன்னைக்கு தேமுதிக.
தேமுதிக மாநில கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றியம், வட்டம், கிளை கழகம், மகளிர் அணியினர் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது கேப்டன் தொலைக்காட்சியுடன். எல்லையில் அத்துமீறி மீண்டும் தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய எல்லை பாதுகாப்பு படை சரியான பதிலடியை கொடுத்துள்ளது. காஷ்மீர் மாநிலத்தின் பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய வெறியாட்டத்தில் இந்திய ராணுவ வீரர்கள் இருவர் உயிரிழந்தனர். பின்னர் இவர்களின் உடல்களை கைப்பற்றிய பாகிஸ்தான் ராணுவத்தினர் இருவரின் தலையை துண்டித்ததுடன் உடலை சிதைக்கவும் செய்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு தக்க பாடம் புகட்டுவோம் என்று இந்திய ராணுவமும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று மீண்டும் அதிகாலையில் பாகிஸ்தான் ராணுவம் எல்லையில் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்கு இந்திய எல்லை பாதுகாப்பு படை சரியான பதிலடியை கொடுத்தது. அதிகாலை 2:30 மணி அளவில் தொடங்கிய சண்டையானது காலை 5:30 மணி அளவில் முடிவுக்கு வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஏற்பட்ட சேதம் குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை. கடந்த 48 மணி நேரங்களில் பாகிஸ்தான் இரண்டாவது முறையாக எல்லையில் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மக்களின் பிரச்சினைகளை பட்டியலிட்டார். கட்சி தலைமைக்கு விசுவாசம் இல்லாத அதிமுக அமைச்சர்கள் பணத்தை கொள்ளையடிப்பதிலேயே குறியாக கொண்டு செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். மோசடி புகார்களில் சிக்கிய காமராஜ் உள்ளிட்ட அத்தனை அமைச்சர்களும் சிறைக்கு செல்ல வேண்டியவர்கள்தான் என அவர் தெரிவித்தார்.
ஜெகநாதன் இல்ல, எங்க கட்சியை சேர்ந்த யாரா இருந்தாலும் வந்து பதில் சொல்ல போறோம். எதற்காக அராஜகமாக வீட்டுக்குள்ள புகுந்து, எதற்காக அப்படி ஒரு ராத்திரியில அவரை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு குண்டு வெடிக்கிறவன், திருடுறவன், கொலை பண்றவன் நாட்டுல நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்கான். நியாயத்துக்காக டாஸ்மாக் கடைகளை இங்க வைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்ணியிருக்கார். மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனையினாலும் முதல்ல போய் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரை போய் எதுக்கு ஒரு தீவிரவாதி மாதிரியே நீங்க கைது பண்றீங்க? நிச்சயமாக இந்த பிரச்சனையில ஜெகநாதனுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும் வரை நாங்க எடுத்துக்கிட்ட இந்த பணியில ஓய்வு இல்ல. உறுதியாக இதை சொல்றோம். இன்னைக்கு மட்டும் இல்ல, இது கண்டினியூஸா இன்னும் நடக்க போகுது. அதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க. உறுதியாக அவருக்கு தண்டனை கொடுத்த அபினவ் அவர்கள் ஒண்ணு பணியிடம் நீக்கம் செய்யணும், சஸ்பெண்ட் பண்ணணும் அவரை, இல்ல இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு அவரை உடனடியாக மாற்றம் செய்யணும். அது வரைக்கும் நாங்க எடுத்துக்கிட்ட இந்த போராட்டத்திலிருந்து நாங்க நிச்சயம் பின்வாங்க மாட்டோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் அடுத்து பொது தேர்தல் தான் வரப்போகுது, அதுதான் உறுதி. அதுக்கு பிறகுதான் உள்ளாட்சி தேர்தல் வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
அப்ப அதான் சொன்னல, இந்த டிஜிபி அப்படிதான் சொல்லுவாரு, ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ஒழுங்கான விசாரணை நடக்குதுன்னு தான் சொல்லுவாரு. அப்ப காவலாளிய கொலை பண்ணது யாரு? கார் டிரைவர் எப்படி? எல்லாரும் தான் போறாங்க. இத்தனை நாள் ஆக்சிடென்ட்ல சாகாதவர் இப்ப மட்டும் ஏன் சாகுறாரு? அதே அவர் மட்டுமா? ராமமோகன் ராவ் தலைமைச் செயலாளருடைய டிரைவரும் தாம்பரத்துல ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. அது மட்டும் இல்ல, இந்த கொள்ளை நடந்ததுக்கு யார் காரணமோ அவங்க கார்ல ஃபேமிலியோட போனா அங்க ஆக்சிடென்ட், ஒய்ஃபும் பொண்ணும் இறந்துடுறாங்க. இதெல்லாம் எங்க சிபிஐக்கு மாற்றம் செய்யணும். உண்மையில் இந்த கொலைகளுக்கு பின்னால் யாரு இருக்காங்க அப்படிங்கிறதை மக்களுக்கு நிச்சயமாக வெளிச்சம் போட்டு காமிக்கணும். இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, அவங்க அம்மா மரணத்துல மர்மம் இருக்கு, அதை நிச்சயம் வெளியே கொண்டு வர்ற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்ன்றாரு. அதுக்கப்புறம் நடக்கிற பல கொலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னன்றது ஓபிஎஸ் அவர்களே நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
குடியிருப்பு பகுதியில் டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆரணியை அடுத்த மலையாம்பட்டு சாலையில் புதிதாக திறக்கப்பட்ட டாஸ்மாக் கடையை கிராம மக்கள் சூறையாடினர். கடையின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த கிராம மக்கள் மதுபான பாட்டில்களை சாலையில் உடைத்தும் தீ வைத்து எரித்ததாலும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தர்மபுரி குறிஞ்சி நகர் சோதனை சாவடி பின்புறம் அமைந்துள்ள மதுபான கடையை மூடக்கோரி பெண்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான கடை வழியாக செல்பவர்களை குடிமகன்கள் தகராறு செய்வதுடன் பெண்களும் மாணவ மாணவிகளும் பாலியல் அச்சுறுத்தலுக்கு ஆளாக வேண்டிய நிலை உள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. எங்க படிக்கிற பிள்ளைங்க கூட ஸ்கூலுக்கு போக முடியல. 24 மணி நேரம் எங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டே இருக்கிறாரு. வீட்டுக்கு முன்னாடி ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி எங்க வீடு இருக்குது. தயவு செஞ்சு ஒயின் ஷாப்பை எடுத்துருங்க. உங்க கோடியான கோடி வரும், உங்களுக்கு புண்ணியமா வரும். எங்களுக்கு இந்த ஒயின் ஷாப்பே தேவையில்லை, எடுத்துருங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு இந்த தமிழக அரசுக்கு நான் கோடியான கோடி நன்றி சொல்றேன். எங்க பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்கூலுக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல. தயவு செஞ்சு இந்த ஒயின் ஷாப்பை எடுத்துருங்க.
நெல்லை மாவட்டம் தென்காசியை அடுத்த மேலப்பாவூரில் புதிதாக திறக்கப்பட்ட அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி அப்பகுதி பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களை சுத்தி வீடுகள் இருக்கு, அதனால இது எடுத்தே தீரணும். நாங்க திறக்க விட மாட்டோம்.
நான் வயசுப்பட்ட பிள்ளைகள் இருக்கு,
போன மாசம் போராட்டம் 2 நாள் பண்ணியிருக்கோம். தாசில்தார் அம்மா வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, 30ஆம் தேதிக்குள்ள நாங்க எடுப்போம்னு.
எடுக்கணும் முடிஞ்சிச்சு.
30ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. இப்ப 2 நாள் கூட 2 நாள் ஆயிடுச்சு. அதனால நாங்க ஒயின் ஷாப் திறக்க விட மாட்டோம். இதை தூர எங்களுக்கு எடுத்தே தீரணும்.
எடுத்தே சரி, இல்லைன்னா மாறி மாறி நாங்கள் போராட்டம் வைப்போம்.
ஆமா, இங்க வைக்க கூடாது, வைப்போம். நாங்க திறக்க விட மாட்டோம்.
இந்த மறுநாள் மாறி மாறி பண்ணுவோம்.
அவங்க எங்கேயும் கூட எங்க ஊர்ல இங்க வைக்க கூடாது, மெயின் ரோட்ல.
ஆமாம்,
நாங்க எங்கேயும் வெளியில போக முடியல, பிள்ளைங்க வெளியில போக முடியல, பைப்பு பக்கத்துல தண்ணிக்கு போக முடியல, எதுக்கும் நாங்க வெளியில போக முடியல.
இதில் வந்து பிள்ளைகள் காலேஜ் பஸ் நிற்கும்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அருகே பேலுக்குறிச்சி பள்ளிப்பட்டியில் போராட்டம் காரணமாக கடந்த 2 நாட்களாக திறக்கப்படாமல் இருந்த டாஸ்மாக் கடை மீண்டும் திறக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திரண்டு டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி மனு அளித்தனர்.
28ஆம் தேதி நைட்டு ஒயின்ஸ் கடை ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண சமயத்தில் நாங்கள்லாம் விரிஞ்சு மறாத நாள் பெண்கள்லாம் கூப்பிட்டு போய் சரியான ஆர்ப்பாட்டம் பண்ணணும். கடை அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். உடனே வட்டியாச்சார் வந்தார். வட்டியாச்சார் வந்து கடை அந்த இடத்துல இருக்காத, நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம், எனக்கோசரம் இது கொடுங்க, டைம் கொடுங்க, இன்னும் ஒரு நாள் நாங்கள் கடை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வரைக்கும் பண்ண கிடையாது. வட்டாச்சார் உறுதி கொடுத்த வரைக்கும் நம்ம எதுவும் பண்ணல, ஆர்ப்பாட்டம் பண்ணோம். மறுபடியும் அதே வட்டாச்சார் கண்டிப்பாக வைக்காதுன்னு கூட்டம் சீல் போட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் என்ன, நீங்க இங்கே போங்க, நாங்கள் திறக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எங்கிட்ட பயந்தாங்க. அதனால தான் நாங்கள் கலெக்டரேட் வந்திருக்கிறோம் மனு கொடுக்கறதுக்கு. அப்படியே அந்த கடையை அவுட்டணும். இன்னாட்டி நாங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம், சாலை மறியல், தீக்குளிக்கிற போராட்டம் கூட பண்ணுவோம்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அரசு மதுபான கடையை மூடக்கோரி ஒரு மாதமாக போராடியும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாததால் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு செய்திகளை விரைவு செய்திகளாக தற்போது காணலாம். நாளை அக்னி வெயில் துவங்க உள்ள நிலையில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கோடை மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சென்னையில் பேசிய அந்த மையத்தின் இயக்குநர் பாலச்சந்திரன் இதனை கூறினார். சென்னையை பொறுத்தவரை மழைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் உள் மாவட்டங்களில் 3 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார்.
வெப்பநிலையை பொறுத்தவரையில் தமிழகத்தின் கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் இயல்பிலிருந்து 1 லிருந்து 2 டிகிரி செல்சியஸ், மாவட்டங்களை பொறுத்தவரையில் அதிகபட்ச வெப்பநிலையானது இயல்பை விட 1 லிருந்து 2 டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளது. இந்த நிலை அடுத்து வரும் 3 தினங்களுக்கு தொடரக்கூடும். அடுத்து வரும் 2 தினங்களை பொறுத்தவரையில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோடை மழை பெய்வதற்கு வாய்ப்புள்ளது. சென்னை பொறுத்தவரையில் தற்போதைய வறண்ட வானிலை நிலவும்.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சொத்துக்களை அரசுடைமையாக்க வேண்டும் என்று ஜி. ராமகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு கூட்டம் சென்னையில் அமைந்துள்ள அதன் மாநில அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வறட்சியால் விவசாயிகள் மற்றும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வறட்சியால் விவசாயிகள் பாதிக்கவில்லை என்று தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றார். கோடநாடு விவகாரத்தில் மர்மம் நீடித்து வருவதால் இது தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ஜெயலலிதாவின் சொத்துக்களை அரசுடைமையாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
வரலாறு காணாத அளவுக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வறட்சியால் பாதிக்கப்பட்ட இந்த மாநிலத்தில் வறட்சியின் கொடுமையால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதும், தாங்கள் சாகுபடி செய்த பயிர் கருகுவதை பார்த்து அதிர்ச்சியாகி மாரடைப்பால் இறப்பதும் தொடர்ந்து வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கு பதிலாக வறட்சியால் தற்கொலை சாவே இல்லை என்று ஒரு தவறான தகவலை மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாதது, உண்மை கண்டிக்கத்தக்கது.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மதுரா மாவட்டத்தில் உள்ள மடோரா என்னும் கிராம பஞ்சாயத்தில் சாலையில் நடந்தபடி போன் பேசும் பெண்களுக்கு 21,000 ரூபாய் அபராதம் விதிக்க பஞ்சாயத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பெரிய கிராமங்களில் ஒன்றான மதுராவில் நேற்று கூட்டப்பட்ட பஞ்சாயத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மது விற்பனை செய்வோருக்கு 1.11 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும், பசுவதை செய்வோருக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு மதுராவில் மக்களவைத் தேர்தலின் போது சாலைகள் அமைக்கப்படவில்லை என்பதற்காக இந்த கிராமத்தை சேர்ந்த 2000 பேர் தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பலவாங்குடியில் உள்ள செங்கமல நாயகி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா தொடங்கியது. முதல் நாள் விழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தேர்பவனி நடைபெற்றது. இதில் பெண்கள் அனைவரும் குடத்தில் நெல், பால் மற்றும் தென்னம்பானையை அலங்கரித்து அதை தலையில் சுமந்து தேரினை பின்தொடர்ந்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக புரவி எடுப்புக்கு மண் கொடுக்கும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து ஊர்காவலன் பூஜை, ஐந்து முகம் ஐயனார் பூஜையுடன் காப்பு கட்டுதல் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள வெள்ளையூரில் செயல்படும் அரசு மறுவாழ்வு இல்லத்தில் நிலவி வரும் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கு வசிப்பவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு பெய்த மழையால் இவர்களின் வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதால் தங்குவதற்கு இடமின்றி தவித்து வருவதாக கவலை தெரிவித்த அவர்கள் குரங்குகளின் தொல்லையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் ரெடிமேட் துணிக்கடையில் 11 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்திகாலூரை சேர்ந்தவர் ரமேஷ்குமார் என்பவர் மயிலாடுதுறை மணிக்கூண்டு பகுதியில் ரெடிமேட் துணிக்கடை நடத்தி வருகிறார். நேற்று அவர் கடை ஊழியர் மற்றும் குடும்பத்தினருடன் சினிமாவுக்கு சென்றுள்ளார். இதனை பயன்படுத்தி அவரது கடையின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் கல்லா பெட்டியிலிருந்த 11 லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து மயிலாடுதுறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 6 மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Captain News தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.